raayan நம்ம தனுஷோட 50வது படம் இது. அவரே டைரக்ட் பண்ணி அவரே நடிச்சிருக்காரு. இந்த படம் ரிலீஸ் ஆகுது வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா வேறு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு புகழ்ந்து தள்ளுறாங்க. இவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது எப்படியாச்சும் ஒரு முறை பார்த்துடணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே ஒரு ஆசை வருது. சரி தேட்டருக்கு போகலான்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 4 நாளாகவே தேட்டர் ஃபுல்லாகவே இருக்குது. கிட்டத்தட்ட 4வது நாள் தான் எனக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா நைட் ஷோ தான் போனேன். ஆனால் அன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தேட்டரே ஃபுல்லு. ஸ்க்ரீனுக்கு முன்னாடி மட்டும்தான் சீட்டே காலியாக இருந்தது. ஏதோ 2 சீட்டு தான் இருந்தது. அதுக்கப்புறம் சரி உட்காந்து படம் பார்த்துலான்னு பார்த்தாச்சு. படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது தக்காளி வேறு மாதிரி வச்சு செஞ்சுட்டார் நம்மள. ஆனால் இப்படி ஒரு படம் அவர் எடுப்பார்னு சத்தியமாக நினச்சி பார்க்கலங்க. அப்படி ஒரு படத்தை கொடுத்துருக்காரு. ஒரு படத்தை எப்படி எடுக்கணும், டைரக்ஷன் எப்படி பண்ணணும், எப்படி நடிக்கணும்னு சொல்லிட்டு இவரோட தான் கற்றுக்கணும். இப்படியெல்லாம் சொல்லணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால் என்ன பண்ணுறது, இந்த படத்தில் வச்சு செஞ்சாருன்னு சொன்னல, அது படத்தில் இல்லை, நம்மளை வச்சு செஞ்சுட்டாரு.
அவ்வளோ சின்ன வயசுலேருந்து அண்ணன் தான் எங்கள் மூணு பேரையும் வளர்த்துன்னு இருக்குது.
எனக்கு ஏதோ பையன் பாக்குறியாமா? நான் போயிட்டா உன்னை யாரு பாத்துப்பா?
படம் ஸ்டார்டிங்லேருந்து படம் முடிகிற வரையும் பார்த்தீங்கன்னா சத்தியமே எனக்கு வெறுப்பு தான் வந்து எப்படா ஏஞ்சி ஓட போகிறோன்னு இருந்துச்சு எனக்கு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா ஒரு பழைய கதையை தான் எடுத்து வச்சுக்கிறாங்க இவர். நம்ம ஊரில் யாருன்னா ஒருத்தர் ஒரு ஃபோன் எடுத்து நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா ஆளுங்க நடிக்க வச்சு படம் எடுத்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. மொதல் சீனே பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் ஒரு தங்கச்சி 2 தம்பி, அம்மா அப்பா கிடையாது. சரி இவங்களை எப்படியாச்சும் காப்பாற்றி கூட்டின்னு போய் வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிடுறாரு லாரியில் ஏறி. அங்கே பிளாட்ஃபாரத்தில் தங்கி வேலை செஞ்சு தம்பிகளையும் தங்கச்சியும் காப்பாற்றுறாரு. போன இடத்துல நம்ம அண்ணன் செல்வராகவனை பார்த்துறாரு. அவர் தான் தங்குறதுக்கு இடம் சாப்பாடுலாம் கொடுக்குறாரு, வேலையும் கொடுக்குறாரு.
Thank you. அண்ணா நீங்களா இந்த கேசரி பேண்ட்ல அப்படியே அமிதாப் பச்சன் மாதிரி இருக்கீங்க.
அப்படியே நம்ம தனுஷ் வளர்ந்து வந்து அங்கேயே பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் கடை வச்சிடுறாரு. அதில் ஒரு தம்பி பார்த்தீங்கன்னா குச்சின்னு சுற்றின்னு ரவுடி மாரி பில்டப் பண்ணியிருப்பாரு. இன்னொரு தம்பி பார்த்தீங்கன்னா காலேஜில் ஏதோ படிச்சுட்டு இருப்பார். அப்போ தங்கச்சி எங்கன்னா தங்கச்சி சும்மா வீட்டில் தான் இருக்கும். இந்த கதையை கேட்கும்போது எங்கேயோ கேட்ட மாரி இல்லை, எங்கேயோ பார்த்த மாரி இல்லை. அதாங்க நம்ம விஜயகாந்த் நடிச்சது பெரிய அண்ணா. அந்த சாயலை பார்த்தீங்கன்னா அப்படியே இதில் வச்சுக்கிறாரு. நல்லா ஃப்ரைட் ரைஸ் கடை வச்சுன்னு நல்லா தாங்க போயிட்டு இருந்து எங்கே பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சுன்னா, உங்கள் இந்த ரவுடி மாரி பில்டப் பண்ணிப்பான் பார்த்தீங்கன்னா ஒரு தம்பி, அவனா பண்ணிடுறான், பாரில் ஒருத்தவங்களோட சண்டை போட்டுறான். தம்பிக்கு ஒரு பெரிய பிரச்சனைனா இறங்கி போய் எவ்வளோ பேர் ரவுடி இருந்தாலும் அடிச்சு கொன்றுவார் நம்ம தனுஷ். அந்த ஊரில் பெரிய தாதா பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக வீட்டுக்கே போய் மொத்த பேரும் அடிச்சு கொன்றுவார். கிட்டத்தட்ட 2 ரவுடி இருப்பானுங்க. ஒரு ரவுடி பேர் தெரில, அவங்கள கொன்றுவார். இன்னொரு ரவுடி பார்த்தீங்கன்னா எஸ் ஜே சூர்யா. தனுஷ் இப்படி அந்த கேங்கே கொண்டு வரவனையும் எஸ் ஜே சூர்யா பார்த்தீங்கன்னா இவன் எவ்வளோ பேர் ஆளாக இருப்பான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு நீ ஏன் கூட சேர்ந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. அது தனுஷ் பார்த்தீங்கன்னா நான் சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவார். நம்ம எஸ் ஜே சூர்யா பார்த்தீங்கன்னா தனுஷ் லைட்டாக கொஞ்சம் மிரட்டுவார். அது நம்ம தனுஷ் அவனை போட்ட மாதிரியே உன்னை போடுறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நெக்கில் பதில் சொல்லிட்டு போவார். அப்போ நம்ம எஸ் ஜே சூர்யா பார்த்தீங்கன்னா டக்குன்னு டென்ஷன் ஆகிடுவார். ஒன்று இவன் இருக்கணும், இல்லை நான் இருக்கணும், இல்லை ஒன்று அவன் நம்ம கேங்கில் வந்து சேரணும், இந்த மாதிரிலாம் டைலாக்லாம் பேசி செம்ம காண்டாயிடுவார். ஸோ இப்போ இவங்க 2 பேரும் தான் இப்போ ஃபைட்டே.
ஸோ இவ்வளோ தான் கதையே. கடைசியில் என்ன ஆகும் உங்களுக்கே தெரியும். எப்படியா எஸ் ஜே சூர்யாவை சாக வச்சுட்டு தனுஷ் தான் ஜெயிப்பார். வழக்கம் போல் ஒரு ரவுடி காட்ட வேண்டியது, அந்த ரவுடி எதிர்த்து இவர் போராட வேண்டியது. அந்த ரவுடி கேங்காச்சும் கொஞ்சம் புதுசாக காட்டினாரா? அதுவும் கிடையாது. எல்லா படத்துலையும் ஒரு ரவுடி கேங் எப்படி இருப்பாங்க, என்ன பிளான் பண்ணுவாங்க, ஹீரோ எப்படி போடுறது, அவனை எப்படி வழி கொண்டு வரது, அதுதானே பண்ணுவாங்க. அப்புறம் அவன் ஹீரோ கூட யார் இருக்குது, ஹீரோ கூட தங்கச்சி இருந்தால் தங்கச்சியை கடத்துது, தம்பி இருந்தால் தம்பியை கடத்துது, தம்பியை வந்து விலை கொடுத்து வாங்குறது, இந்த மாரி சீனெல்லாம் நீங்கள் எத்தனை படத்தில் பார்த்துருப்பீங்க. அதே தாங்க எத்தி வச்சுக்கிறாரு. பண்ணுறதா பண்ணுற அந்த பழைய சீனை கொஞ்சம் மாற்றி புதுசாக நான் கொடுக்கலல்ல நம்மளுக்கு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, வழக்கம் போல் எஸ் ஜே சூர்யா பார்த்தீங்கன்னா அவங்க தம்பிங்களை விலைக்கு வாங்கிடுவார், காசு கொடுத்து நம்ம கூட வச்சுப்பார். நம்ம தனுஷோட தங்கச்சி பார்த்தீங்கன்னா நீங்கள் கல்யாணம் வச்சுருப்பாங்க. அந்த நைட்டே பார்த்தீங்கன்னா எஸ் ஜே சூர்யா கடத்தின்னு போயிடுவார். ஆனால் அவர் தனுஷ் தெரியாது. இருந்தாலும் சரி எஸ் ஜே சூர்யா நைட்டே கொன்று ஆகணும்னு சொல்லிட்டு கிளம்பி போவார். அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷோட தம்பிங்க ரெண்டு பேர் இருப்பாங்க. உடனே ஒரு ஷாக் ஆகிடுவார், என்ன இவனுங்க எங்கிறான்னு சொல்லிட்டு கையில் வேறு கத்தி வச்சுன்னு இருப்பானுங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா குத்திடுவானுங்க. குத்தினோடனே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்டுங்க, வேறு மாரி ஒரு ட்விஸ்ட்டு. டேய் என்னடா இந்தமாரி சீனெல்லாம் நாங்கள் பார்த்ததே இல்லைடா, தம்பிங்களே பார்த்தீங்கன்னா அண்ணனை குத்துறானுங்க, அடா பாவிங்களா, இவனுக்கு ஏன் குத்துனான்னு சொல்லிட்டு ஃப்ளாஷ்பேக் ஒன்று வச்சுருப்பார் தனுஷ். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தம்பிங்களை திட்டிருப்பார். இவர் திட்டிட்டாரே அதுன்னு சொல்லிட்டு அது குத்திருப்பானுங்க. ஏன் அண்ணன் திட்டவே கூடாதா? அப்போ யார் ஒன்று திட்டினாலும் அவங்கள குத்திருவேன். எஸ் ஜே சூர்யா கிட்ட ஏன்டா போய் வேலைக்கு சேர்ந்தீங்க அப்படின்னு கேட்டால் எஸ் ஜே சூர்யா எங்களுக்கு பணம்லாம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறானுங்க. அப்போ தனுஷ் பணமே கொடுக்கலையா? இவனுங்க குத்துனதுக்கு ஒரு லாஜிக்கே இல்லாமல் சீன் எடுத்து வச்சுக்கிறானுங்க. அந்த சீனெல்லாம் பார்க்கும்போது எப்பா சாமி போதும்டா எப்பா சாமி, பாதிலே ஏஞ்சி ஓடிடலாமான்னு தான் இருந்துச்சு. சரி தம்பிங்க ரெண்டு பேரும் குத்திட்டானுங்க. அப்போ தனுஷ் என்ன பண்ணுவார்? எப்படியாச்சும் திருப்பி கொன்றுவார். அதுக்கப்புறம் எஸ் ஜே சூர்யாவும் கொன்றுவார். கதை முடிஞ்சுது. கதை எப்படி இது செம்மையாக இதில். நான் சொன்னது இந்த படத்தில் இருக்குதா இல்லையான்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். அப்போ ரசிகருங்க பார்த்தீங்கன்னா ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு இந்த படத்தை தலைமையில வச்சு கொண்டாடுறாங்களே, அது மட்டும் ஏன்னு நீங்கள் கேள்வி கேட்பீங்க. அது தனுஷோட ரசிகருங்க படம் எப்படி இருந்தாலும் நல்லா இருந்தால் சொல்லுவாங்க. அவங்ககிட்டலாம் கதை கேளுங்களேன், கதை நானே புரியாது. ஒரு சில பேர் பாதியிலே தூங்கிட்டு இருப்பானுங்க, ஒரு சில பேர் சும்மா கத்தினே இருப்பானுங்க. ஆனால் ஒரு சீனும் ஒரு கதையும் அவனுக்கு புரியவே புரியாது, நான் சொல்ல வராங்கன்னே. அப்போ தனுஷோட எதிரிங்க கரெக்டாக சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. அவனுங்க மொக்கையாக தான் இதுன்னு சொல்லிட்டு ஷார்ப்பாக சொல்லிட்டு போயினே இருப்பானுங்க. இப்போ வேறு யார்கிட்ட கேட்கறது கரெக்டாக சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா நம்மள மாரி யார் படம்னா வரட்டும், நம்ம தேவை 2 மணி நேரம் ஒரு என்டர்டெயின்மெண்ட். மேக்ஸிமம் அந்தமாரி ஆளுங்க தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக உண்மையை சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் அப்படி ஒன்றும் கிடையாது. நடிகர்களே பார்த்தீங்கன்னா வெறுப்பாக தான் நடிச்சிருந்தாங்க. எஸ் ஜே சூர்யா பார்த்தீங்கன்னா வெறுப்பாகவே நடிக்கிறார், அவர் முகத்துலேயே தெரியுது பழைய சீனுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடி யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு தம்பிக்கு ஒரு ஜோடி சேர்த்து விட்ருப்பாரு. இந்த சூரிய ரிப்போர்ட்டில் இந்த ஹீரோயினி எப்படி அழகாக இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் நல்லா துணுப்புட்டு சென பண்ணி மாரி சும்மா ஆண்டி மாரிக்கிறாங்க. எப்படி தான் நம்ம தனுஷ் இந்த ஹீரோயினை சூஸ் பண்ணாருன்னு தெரியல. அப்புறம் இவங்களுக்கும் அவங்க தம்பிக்கும் ஒரு சாங் ஒன்று வச்சுருப்பாங்க, நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சாங்கில் இவங்க டான்ஸ் ஆடுவாங்க பாருங்கள். ஓகே பண்ணாருன்னு தெரில, எதுக்கு நடிச்சாருன்னே தெரில, ஒன்றுமே கிடையாது. காரில் சுற்றின்னு அங்கே போய் நீங்கள் வந்துக்கின்னு ரவுடிங்க என்ன பண்ணுறான்னு பார்த்துக்கின்னு அவ்வளோதான். அவர் எப்படியாப்பட்ட நடிகர், அவரை போய் வேஸ்ட் பண்ணிட்டீங்களே தனுஷ்.
இந்த படத்தில் ஒரு மூஞ்சி பார்த்தாவே தெரியும், சுத்தமாக நடிக்கிறதுக்கு விருப்பமே இல்லாமல் தான் நடிச்சிருப்பார். இந்த ஆடியோ லான்ச் கூட பார்த்தீங்கன்னா உங்களோட கேரக்டர் பற்றி ஏதாச்சும் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு நம்ம பிரகாஷ்ராஜ் பார்த்தீங்கன்னா அப்படிலாம் உடனே சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவார்.
raayan படத்துல உங்க கேரக்டர் எப்படி இருக்கும் அதை பத்தி?
அப்படியெல்லாம் கதையை சொல்லிடக்கூடாது.
அவர் சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குங்க. அது சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே கிடையாது அந்த கேரக்டரில். அதை எதுக்கு சொல்லிக்கின்னு அவர் திறமைக்கு ஏற்ற மாரி வைட்டான கேரக்டர் ஒன்றுமே கொடுக்கல அவர். நம்ம பிரகாஷ்ராஜ் படத்தை பார்த்துருப்பார் போல, முன்கூட்டியே நம்ம ஆடியன்ஸுக்கு வந்து ஒரு இன்ட்டு ஒன்று கொடுத்துருப்பாரு. அதாவது நீங்களே ஒரு கதையை நினச்சின்னு போகாதீங்க, அவர் எடுத்த படத்தை மட்டும் பாருங்கள்.
அவன் எடுத்த படத்தை பாருங்களேன், நீங்க நினைக்கிற படத்தை ஏன் பாக்குறீங்க?
அதுனாவும் உண்மை தாங்க. படத்தில் எதுவுமே கிடையாது, நீங்களே எதுவும் எதிர்பார்த்து போகாதீங்க, அவர் எடுத்த படத்தை பார்த்துட்டு நேருங்க. அதுக்கப்புறம் இந்த படம் உண்மையிலே ஓரளவுக்கு நம்மளை சீட்டில் உட்கார வச்சது காரணம் என்னன்னா நம்ம ஏஆர் ரஹ்மானோட பிஜிஎம்மும் சாங்கும் தான். இந்த படத்தில் ஃபஸ்ட் ஹாப்லேருந்து எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அழகாக சூப்பரான ஒரு பிஜிஎம்மோட சாங்கோடு நம்மளை அழகாக கொண்டு போயிருப்பார். தேட்டரில் ஆடியன்ஸு கத்துறதுக்கு முக்கால்வாசி காரணமே பார்த்தீங்கன்னா இவரோட பிஜிஎம் தான். சரி, அதெல்லாம் போட்ட விடுங்க. இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் பார்த்தேன். தனுஷ் இயக்கத்தில் நடித்துள்ள raayan படத்தின் திரைக்கதை ஆஸ்கர் அகாடமியில் நூலகத்தில் இடம்பெற்றுள்ளது.
எனக்கு 2 நிமிஷம் தலை சுத்திடுச்சு.
இதை பார்த்துட்டு மற்ற டேரக்டர்லாம் எந்த அளவுக்கு காண்டாக இருப்பாங்கன்னு கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். சரி ஓகே மக்களே, நான் மனசில் இருந்த பாரத்தெல்லாம் மொத்தமே கொட்டிட்டேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தேட்டருக்கு போய் கஷ்டப்பட்டு எப்படியோ டிக்கெட்டு வாங்கி இந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா அந்த படம் எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க.
போயஸ் கார்டன்ல வீடு இவ்வளவு பெரிய பேச்சு பொருளா மாறும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் பேசாம ஒரு சின்ன அபார்ட்மெண்ட்லயே இருந்திருப்பேன். ஏங்க, நான்லாம் போயஸ் கார்டன்ல வீடு வாங்க கூடாதா? தெருவுல இருந்தா
இதெல்லாம் யாரா?
சார், ஏன் சார் டைரக்ட் பண்றீங்க? காமெடியான சீன்லாம் ரொம்ப எக்ஸைட் ஆகி நானே சிரிச்செல்லாம் கதை சொல்றேன். அவர் சைடுல எந்த ரியாக்ஷனும் இல்ல.
இந்த.